ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கௌளவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களும் சரி, சகுனி கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, உங்களுடைய கரணம் யாருங்க அப்படின்னா சனி பகவான் வர்றாரு. அப்போ இந்த சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒரு மருத்துவ ரீதியாக மருத்துவ உதவி மூலமாக எப்படி நம்ம கரணனை இயக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருணாநாதன் சிறப்பாக இயங்குவார். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கருணாநாதன் வந்து 6ல் இருக்கிறார், 8ல் இருக்கிறார், 12ல் இருக்கிறார், பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த கேள்விக்கே உள்ளே வர வேண்டாம். ஏன்னா இது வந்து மருத்துவம் சார்ந்த உதவி அப்படிங்கும்போது பாருங்கள், 6 8 சம்மந்தப்பட்டாலே பிரச்சனை. அந்த பிரச்சனையில் இருக்கவங்க தான் நீங்கள் உதவி பண்ண போகிறீங்க. அங்கேயே 6 8 சம்மந்தப்பட்டிருக்கு, பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் எதுவுமே அலட்டிக்க வேண்டாம். இந்த உதவியை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது வந்து மருத்துவ உதவி பண்ணுறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா இந்த மனிதன் வந்து வாழ்க்கையில் வந்து சம்பாதிக்கிறான் அப்படின்னா பாதி படிப்பு செலவில் போயிருது, பாதி மருத்துவ செலவில் போயிருது. அவங்க மீதி சாப்பிட்றதுக்கு ஜீவனத்துக்கு உண்டான அமைப்பு இல்லாமல் போகிறதுக்கு காரணமே என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு கூட கஷ்டமாக ஆகிற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மருத்துவம் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் போகிற அந்த பணம் சம்பாதிக்கிற வருமானமெல்லாம் அதில் போகிறது தான். அப்போது நீங்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது உங்கள் கர்ணநாதனை இயக்கிறதுக்காக நீங்கள் அவங்களுக்கு ஒரு உதவி செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவி செய்கிறதே மிகப்பெரிய சேவை. இறைவனுக்கு நீங்கள் செய்கிற சேவை மிகப்பெரிய சேவை, சரிங்களா? அப்போ மருத்துவ சேவை அப்படிங்கிறத வந்து மருத்துவ உதவி சார்ந்த விஷயங்கள் செய்யும்போது, மருத்துவ உதவி சார்ந்த விஷயம் செய்யும்போதே உங்களுக்கு யோகம் வந்தோம் உள்ள. அதுவே வந்து கர்ணன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில் செய்யும்போது என்ன ஆகுன்னா மிகப்பெரிய யோகம் உள்ள வரும், அவ்வளோதான், சரிங்களா? சரி, யார் யாருக்கு நீங்கள் உதவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. முதல்ல பாருங்க, உங்களுடைய வயதான தாத்தா பாட்டி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ரொம்ப வயது இருக்கணும், நடக்க முடியாமல் இருக்கிறவங்க. அதே சமயத்தில் வந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு மருத்துவம் சார்ந்த உதவிகள், இது எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். உங்கள் வீட்டில் யாராவது வேலை செய்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து வீட்டில் மருத்துவ உதவி செய்ய தேவையா, அதை நீங்கள் செஞ்சாலும் சிறப்பாக இயங்குவார். அடுத்து தாத்தா பாட்டி வயதானவங்க இருக்கிறாங்க, ரொம்ப வயதானவங்க இருக்கிறாங்க, ரொம்ப அழுக்கோட இருக்கிறாங்க, ரொம்ப அவங்க பார்த்தா கசகசன்னு இருக்குது. அந்த மாதிரி அன்பர் யாருக்காவது வந்து காய்ச்சல் தலைவலிஞ்சுன்னா ஒரு மாத்திரை வாங்கி கொடுங்க, அதுவே உங்களுக்கு வந்து கரணான இயக்கிற மாதிரி சூப்பராக வேலை செய்யும். அல்லது அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்களே உங்கள் கையால் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு ஊசி டாக்டர் காமிச்சு ஊசி மருந்தெல்லாம் போட்டு நீங்கள் அவங்க வீட்டில் கொண்டு விட்டாலும் உங்களுக்கு வந்து கரணம் சிறப்பாக செயல்படும். இது ஒரு ரகம். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூட்டுக்கு கீழே வந்து முட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா கீழ் பாதம் வரை எல்லாமே சனி பகவான் ஆதிக்கத்துக்கு உண்டான இடம். அப்போ ஒருத்தருக்கு வந்து மூட்டு வலி பிரச்சனையில வந்து தவிக்கிறாரு. ஒருத்தருக்கு வந்து கால் உடஞ்சிருக்குது, கால் பாதத்தில் அடிபட்டிருக்குது, கால் நகம் போச்சு, விவசாயத்தில் மம்டி வச்சு கொத்திக்கிட்டு இருந்தாப்ப காலில் வந்து மண்வெட்டி பட்டு காயமாயிட்டு, இப்படி சொன்னால் உடனே ஓடி போய் ஒரு துணியை எடுத்து சுற்றி கொஞ்சம் காஃபி பொடி வச்சு சுற்றி கிராமங்களை கட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி கட்டி விட்டாலே யோகம் தான் உங்களுக்கு அது.
கால் முட்டு பாதத்தில் இருந்து அதுக்கு கீழே கால் பாதம் முட்டு கணக்கால் கால் பாதம் வர மூட்டில் இருந்து கணக்கு பண்ணிக்கிங்க. யார் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன உதவி செஞ்சாலும் அது அனைத்தும் கருணாநிதி இயக்கிறதுக்கு உண்டான விஷயம் சிறப்பாக செயல்படும். சரி, சில ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாவுக்கட்டு போடுவாங்க. மாவுக்கட்டு போடக்குண்டான காசு சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் கொடுக்கலாம். மருத்துவம், அதுவும் மருத்துவம் சார்ந்த விஷயம் தானே. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இந்த சித்தா மருத்துவம் சொல்லுவாங்க, ஆயில்மெண்ட் போட்டு சரி பண்ணுவாங்க. எங்கள் ஏரியாவில் எனக்கு செம்புவலன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே போனாச்சுன்னா ஃபுல்லாக வந்து மட்டை வச்சு கட்டுற வேலை தான். அப்போ சனி சார்ந்த விஷயங்கள் அது மட்டை வச்சு கட்டி ஆயில் இப்போ ஊற்றிட்டே இருப்பாங்க. அதுலேயே வந்து அந்த கால் கையால் அடிபட கால் அடிபட ரெடி ஆகிட்டே இருக்கும். அது சார்ந்த விஷயமாக நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு கருணாநிதி சிறப்பாக செயல்படுவார். கருணாநாதனை வந்து இயக்கிறதுக்கு இப்படித்தான் இயக்கணும் இப்படித்தான் இயக்கணும் அப்படிங்கிற கணக்கே கிடையாது. அந்த காரக உறவு எப்படி இருக்குது அதை நம்ம கையில் எடுத்தாலே ஜெயிச்சிட்டே இருக்கலாம். பூமியில் நிறைய விஷயம் கொட்டி கிடக்குது, நம்ம தேடி எடுக்கணும், அவ்வளோதான். நான் வந்து தேடி எடுத்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், ஈஸியாக கொடுக்குறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரி, இந்த பரிகாரத்தை வந்து எத்தனை நாள் செய்யலாம்னு ஒரு கேள்வி வரும்ல. மாதம் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு செஞ்சு பாருங்கள். மாதம் ஒரு முறை செய்வோம் கணக்கு பண்ணி பாருங்கள். 12 ராசி இருக்குது, 12 மாதம் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரு ஆளுக்கு பரிகாரம் செய்யும்போது ஒவ்வொரு ராசியில் உள்ள பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகிட்டே வரும். 12 மாதம் தொடர்ச்சியாக செய்யும் கணக்கு பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்க அனைத்து கிரகமும் உங்களுக்கு சுபத்துவம் மாறிடும். அனைத்து கிரகமும் சுபமாக மாறிடும். எந்த தொந்தரவும் கொடுக்காது. கருணாநாதனை வந்து சிறப்பாக செயல்படுவார். 12 ஸ்தானமும் இயங்கும். 12 ஸ்தானமும் இயங்கும் போது உங்களுக்கு வந்து என்ன கஷ்டம் வரப்போகுது? ஒரு கஷ்டம் வராது. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், எல்லை இல்லாத உயரத்துக்கு போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கால் நடக்க முடியாமல் இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி அன்பர்களுக்கு வந்து இந்த இரும்புல வண்டி வாங்கி கொடுக்குறாங்கல்ல, சைக்கிள், 3 கால் சைக்கிள், இந்த மாதிரி விஷயமும் வாங்கி கொடுக்கலாம். சரி, இது வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து அன்னாடு நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாது அப்படி யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த கால் அடிபட்டா அங்கே சேர்க்குற அந்த ஆர்த்தோ மருத்துவமனை இருக்குல்ல, கால் அதாவது முட்டுக்கு கீழே கால் முட்டு கால் அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் டாக்டர்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த மருத்துவமனையில் போய் 2 வீல் சேரோடு வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் ரெண்டே ரெண்டு வீல் சேரு, அதில் வந்து அந்த சனி சம்மந்தப்பட்ட விஷயம் அவங்கள தான் கால் நடக்க முடியாத அன்பர் தான் தூக்கி உட்கார வச்சு அவங்க தள்ளிட்டு போய் அவங்க பார்ப்பாங்க. கால் அடிப்பட்ட அன்பர் தான் அவங்க தள்ளிட்டு போய் பார்ப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ மாத்திரை மருந்து நீ வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிட்டீங்க, கையால் முறிஞ்ச சாரி கால் முறிஞ்ச ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் இடத்துக்கு போய் அங்கே இருக்கிற அன்பர்களுக்கு வந்து மாத்திரை மருந்து தண்ணி போன்ற உணவுகள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை உச்சத்தை நோக்கி நகரும். ஏன்னா அவங்களே அடிபட்டு காலில் அடிபட்டு அவங்களே கஷ்டத்தில் உட்காந்துருப்பாங்க. அவங்க கஷ்டத்தை நீங்கள் பங்கெடுத்து அவங்க உடம்புல வர்ற அந்த ரண வேதனை இருக்குல்ல, அந்த வேதனையை நீங்கள் தீர்க்கும் போது உங்களுக்கு இருக்கிற அந்த ரண வேதனை தீர்ந்துடும். கருணாநாதன் இயங்க ஆரம்பிச்சிருவார். இதுக்காக வந்து நம்ம வந்து எங்கெங்கேயோ போய் அலையணும் அப்படிங்கிறது இல்லை. டவுனுக்குள்ளே இருக்கிறவங்க நீட்டாக அழகாக ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, அங்கே காலில் அடிபட்டு அன்பர்கள் யாராவது இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு நீங்கள் மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்குறது. அவங்களுக்கு வந்து மாத்திரை மருந்து தான் சிறப்பு. உணவு அப்படிங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. முதல்ல வந்து ஏன்னா அவங்களோட உணவு அப்படிங்கிறது கூட அவங்க சொந்தங்களில் சொந்த பந்தங்களை யாராவது கொண்டு வந்து 4 நாள் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஏதோ சாப்பாடு கஞ்சி கஞ்சி கரைச்சியாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் மாத்திரை மருந்து விஷயத்துக்கு வந்து காசு கொடுக்க தான் எல்லாரும் யோசிப்பாங்க. அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் நின்று அவங்களுக்கு ஒரு நாளைக்கு உள்ள பில் எவ்வளவு, 60 ரூபாயா இல்லை 100 ரூபாயா இல்லை 200 ரூபாயா இல்லை 600 ரூபாயா 1000 எவ்வளோ வந்துட்டு போட்டு அதை அப்படியே நீங்கள் வாங்கி கொண்டு அந்த மாத்திரை மருந்து பில்லை வாங்கிட்டு போய் மாத்திரை மருந்து வாங்கி கொண்டு கையில் கொடுத்தீங்க அப்படின்னா போதும், அவங்க வணங்குவாங்க பாருங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. இறைவனே நேரில் நின்று உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி. நீங்கள் பெரிய பெரிய மகான்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதை விட இந்த ஆசீர்வாதம்லாம் மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி உங்களை கொண்டு போய் நிறுத்தும். ஏன்னா எப்போவுமே வந்து வயதானவங்க வாழ்த்துற வாழ்த்து இருக்குது, அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது எந்த அன்பராக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்போ சனி சார்ந்த விஷயம் அப்படிங்கிறத வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து உள்ள பெல்ட் வைக்கணும், உள்ளே வந்து ஸ்டீல் பிளேட் வைக்கணும்னு சொல்லி வச்சுலாம் ரெடி பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். சில பேருக்கு வந்து காயம் சுளுக்கு காய மாதிரி போட்டிருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஆயில்மெண்ட் வாங்கி தடவிங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஆயில்மெண்ட் வாங்கி கொடுங்க, அதுவே யோகம் தான். சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாவு கட்டு போட்டு அந்த மாவு கட்டு போட்டு காலை நீட்டாக உட்கார வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாத்திரை மருந்து மட்டும் சின்ன ஒரு நாளைக்கு ஒரு 60-70 தான் மாத்திரை வாங்கி கொடுக்கணும் இருக்கும், அதை வாங்கி கொடுத்துடலாம். மற்றபடி மேற்படி உள்ள செலவு ஒரு உணவு சார்ந்த விஷயத்தை செய்யலாம். இதே நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு மாதத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு 4 நாள் அங்கே தங்கியிருக்கிற ஒரு 4 நாள் 5 நாள் தங்கியிருப்பாங்கல்ல, அதில் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு முழுமையாக குணமடைகிற வரை நீங்கள் மாத்திரை மருந்தை வாங்கி கொடுத்து இப்படி மாதத்தில் ஒரு நண்பருக்கு வந்து நீங்கள் உதவி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு கடன் நோய் பிரச்சனை எதுவுமே இல்லை. ஆயில் கெட்டி குடும்பம் வம்சம் அப்படியே தழைச்சி நிற்கும். ஏன்னா ஒரு ஜீவனை நீங்கள் வாழ வைக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே இறைவனையே நீங்கள் வாழ வைக்கிறீங்க. உங்களுடைய கருணாநாதன் என்ன சொல்லக்கூடிய சனி பகவானையே நீங்கள் வாழ வைக்கிறீங்க. கர்ணநாதனுக்கே நீங்கள் வந்து நீங்கள் வாழ வைக்கிறதுக்கு உண்டான சூழலை உருவாக்கும்போது என்ன ஆகுன்னா கர்ணநாதன் வந்து வாழ்த்தும் போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் சொல்ல வேண்டியதே கிடையாது, மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி இருக்கும். இதை வந்து நீங்கள் இதை வந்து சில குடும்பத்தில் வந்து எதாச்சுமே நடந்துக்கிட்டே இருக்கும். வீட்டுக்கு வேலைக்கு 4 பேர் வருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு காயம் பட்டுட்டே இருக்கும். இவங்க வீட்டில் இருந்து மாத்திரை மருந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க கர்ணநாதனை பாருங்கள், கரெக்டாக சனி பகவான் கரணத்தில் பிறந்திருப்பாங்க. அதாவது கௌரவம் கரணத்தில் சகுனி கரணத்தில் பிறந்திருப்பாங்க. அது இயற்கையாகவே நடக்கும். அப்படி இயற்கையாக நடக்கிறவங்க வந்து வீட்டிலேயே மாத்திரை மருந்து வச்சுக்கோங்க. நீங்கள் 10 பேர் வச்சு வேலை வாங்குறீங்க வைங்களா, வீட்டில் வந்து மாத்திரை மருந்து எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஐயா தலைவலிக்குங்கன்னா உடனே மாத்திரை எடுத்து கொடுங்க, அதுவே உங்களுக்கு பரிகாரம். உங்கள் கருணாநாதன் வந்து இயங்கிக்கிட்டே இருப்பார், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது எல்லாமே நான் வந்து ஒரு சில விஷயத்தை உணர்ந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? உணராத விஷயத்தை, நான் அனுபவப்படாத விஷயத்தை, நான் உணராத விஷயத்தை, என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கற்றுக் கொடுக்காத எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து யூடியூப் சேனலில் பதிவு பண்ணுறதே அல்ல. என் தாய் எனக்கு வந்து என் சிரசில் வந்து எனக்கு இந்த விஷயத்துக்கு இதாண்டா பரிகாரம் சொல்லு அப்படின்னாலும் அது எனக்கு நடந்திருக்கான்னு நான் முதல்ல யோசிப்பேன்.
ஒரு விஷயம் யோசிக்க போயாச்சுன்னா என் தாயினை சந்தேகப்படுறவங்க கூட சொல்லலாம். ஏன்டா நானே கற்றுக் கொடுக்குறேன், அதை என்கிட்டே நீங்கள் சந்தேகப்படுறாங்க கூட கேட்கலாம். ஏன் நான் உணரணும், முதல்ல நான் உணர்ந்து அதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அது சரியாக வரும். தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கருணாநாதன் இயக்கிறதுக்கு இது எளிமையான வழி. இப்படி எளிமையாக ஒரு வழி செய்யும்போது உங்கள் வம்சம் தலை அப்படியே இந்த வாழையடி வாழையாக அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர அது வந்து அழிஞ்சு போகிறக்குண்டான சூழலை எந்த கிரகமும் அனுமதிக்காது. ஒருத்தருக்கு வந்து மருத்துவ உதவி செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் வந்து அவங்கெல்லாம் கடவுள் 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 கடவுளுக்கு மேலேன்னு சொல்லிடலாம் அந்த அளவு. ஏன்னா கஷ்டம் கடவுள் கஷ்டம்னு வரும்போது கடவுள்கிட்ட வருவாங்க, சரிங்களா? அதே மாதிரி நோய் கஷ்டம்னாலும் கடவுள் தான் வர்றாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்க்கும் போது நம்ம தாங்க அவங்களுக்கு கடவுள். அவங்க வாழ்த்துற வாழ்த்து உங்கள் கருணாநாதனே உங்களை வாழ்த்துவார். உங்கள் கருணாநாதன் வாழ்த்தும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி எது, வெற்றி மட்டுமே நிச்சயம், சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.